அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுக்குறோம். இது நாள் வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்க இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. இப்போது கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மழைப்பொழிவானது பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் மழை வரும் என்று அறிவித்தது போல ஆங்காங்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை போன சிஸ்டத்தை விட இந்த சிஸ்டம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். தென் மாவட்டங்களுக்கு எதிர்பார்த்த மழையை விட சற்று உள்ளே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமைந்தது. ஏன்னா இந்த தெற்கு நீராவி காற்று ஏற்றம் வந்து புதுச்சேரியை மையமாக கடலூர் அந்த ஒரு பரப்பில் வச்சு நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்றத்தை குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் நல்ல ஒரு கனமழையை அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தியது. இது அங்கே மட்டும் அப்படின்லாம் கிடையாது, எல்லா இடத்துலையுமே போன சிஸ்டத்தை விட கம்பேர் பண்ணும்போது நம்ம எதிர்பார்த்ததை விடவே நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஏன்னா இது தெற்கு நீராவி காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக தெரிகிறது அப்படின்றத சொன்னோம். கரெக்டாக பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் பதினெண்டு பன்னிரெண்டாம் தேதி எந்த டைமில் நிற்கும் அப்படின்ற முத கொண்டுமே நேற்றைய அறிக்கையில் நம்ம அறிவித்திருந்தோம். அதாவது மதியத்திற்கு பிறகாகவே ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கும் என்ற இந்த மழைப்பொழிவானது படிப்படியாக விலகக்கூடும். அதாவது எங்கிருந்து காலையில் டெல்டா மற்றும் தென்கடலோரங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அதற்கு பிறகு வெப்ப உயர்வுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து புதுச்சேரி மற்றும் கடலூரை இப்போ மையமாக வைத்து அப்படின்ற மாதிரி மீண்டும் மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் அப்படியே மழைப்பொழிவு வந்து மேற்கு நோக்கி முன்னேறி கிட்டத்தட்ட வட மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டால் விழுப்புரத்தை தாண்டி மதுராந்தகம் வரைக்குமே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நேற்றைக்கு கொடுத்து கொண்டிருந்த நிலையில் அது அப்படியே திருவண்ணாமலை மாவட்டம் அப்படியே ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி சென்று கொண்டு உள்ளார கிருஷ்ணகிரி வரைக்குமே வந்து நேற்றைக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஈரோடு, நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டத்தின் பகுதிகள், குண்டடம் பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்திருக்கிறது போல் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவையும் இன்னும் மேற்கு மாவட்டங்களில் சில இடங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இந்த மழைப்பொழிவு போன பிறகு அப்படியே பார்த்திங்கன்னா உயரழுத்தத்தின் தாக்கமானது வந்து அதிகமானது. இதன் காரணமாகத்தான் மழைப்பொழிவின் சுவடுகளே தெரியாதது போல் சடனாக வந்து பார்த்திங்கன்னா குளிர் குளிர் மற்றும் பனி அப்படின்ற மாதிரி மூடு பனி கூட சில இடங்கள்ல அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா உயரழுத்தம் தற்பொழுது எங்கே இருக்குது அப்படின்னா தமிழக கரையை நேர் மையமாக அப்படின்ற மாதிரி மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த உயரழுத்தத்தின் பிடி தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நான் வந்து வரைபடத்தில் நினைச்சிருக்கேன் பாருங்கள். அந்த உயரழுத்தத்தின் தாக்கம் வந்து இலங்கையை தாண்டியே அந்த காற்று வந்து பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று மற்றும் கிழக்கு காற்று வந்து கட்டுப்பாட்டு வந்து எங்கே அமைஞ்சிருச்சுன்னா இப்போது சுமத்ரா தீவு அருகே ஒரு ஒரு வளிமண்டல சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. அங்கே அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணத்தால் இந்த ரேடார் அமைப்பில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரியான ஒரு ரெடிஷ் ரெடிஷ் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மழைப்பொழிவு. அந்த மழையானது வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் குவிய செய்கிறது தற்பொழுது. அதன் பிறகு நமக்கு கொடுத்த மழைப்பொழிவு மாலத்திற்கு மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக வடமேற்கு புறமாக சென்று விட்டது. அப்போது அந்த மழைப்பொழிவின் தாக்கம் என்பது அதன் அதற்கு சூழ்நிலையெல்லாம் பார்த்திங்கன்னா கடல்லேயே அரபிக்கடலில் சென்று கொண்டிருக்க சூழ்நிலையாக இருக்கிறது. இப்போது இந்த மழைப்பொழிவு அடுத்தது எப்போ அப்படின்றது தான் நமக்கு உண்டானது. அதற்கு முன்பு இந்த உயரழுத்தத்தின் தாக்கத்தின் காரணமாக நமக்கு வந்து பகலில் வந்து கடுமையான வெயில் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும் உங்களுக்கு. ஆனால் அது நார்மலான வெயில் தான். உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்றுனாலே ஒரு வறண்ட காற்றாக இருக்கும். குளிர் நடு அதாவது நடு நடுராத்திரியில் நடுங்கக்கூடிய ஒரு குளிராக அப்படின்ற மாதிரி கூட ஃபீல் ஆகலாம். அந்த மாதிரி ஒரு காற்று அப்படின்ற மாதிரி பகலில் வந்து வெப்பம் உஷ்ணம் அதிகரித்தும் அப்படின்ற மாதிரி வட மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு வெயில் அதிகரித்து காணப்படும் ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடும். அடுத்தடுத்த நாட்களில் பார்த்திங்கன்னா பதினேழு தேதிக்கு பிறகு மீண்டும் வந்து தென் மாவட்டங்களுக்கு இந்த சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து மேலும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக, அதாவது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளிலேயே நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா உயரழுத்தத்தின் தாக்கத்தின் காரணமாக இது மேலே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஸோ அதனுடைய தாக்கம் வந்து நமக்கு வந்து தென் மாவட்டங்களுக்கும் மற்றும் டெல்டாவிற்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பமான ஒரு வானிலை, ஒரு மழைப்பொழிவு லேசாக ஆங்காங்கே மிதமாக அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை தெரிகிறது. இது பதினெட்டு தேதிகள்லையும் தென்கடலோரங்களில் அப்படின்ற மாதிரி அவ்வப்போது பதினெட்டு பத்தொன்பது அது மாதிரி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் மீண்டும் இருபது இருபத்தோரு தேதிக்கு பிறகு அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டு தேதிகளில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதிகளில் மழை வாய்ப்பு தெரிகிறது. இது அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை சூழல் இருக்கிறதுன்றது அப்பப்போ நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருப்போம் கண்டிப்பாக. இப்போ நேற்றைக்கு மழைப்பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாகவே வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சியில் ஒன்பது சென்டிமீட்டர் அளவிற்கும், தியாகதுர்கம் பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு, இன்னும் பிற இடங்களில் கள்ளக்குறிச்சி நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்தது. அதாவது கல்வராயன் மலைப்பகுதிகளில் அந்த மாதிரி சேலம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்னும் ஏராளமான மேற்கு தொடர்ச்சி மலை ப மாவட்டங்கள் இட இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழைப்பொழிவையும், அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் இன்னும் சொல்லப்போனால் நிறைய பல இடங்களில் வந்து இந்த வெயில் சீசன்லேயும் இப்படி ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி சில இடங்களில் வறட்சியை நோக்கி சென்று கொண்டிருந்த சூழ்நிலையில் ஒரு உயிர் கொடுக்கும் வகையில் நமக்கு வந்து இந்த மழைப்பொழிவு அமைய பெற்றதுன்னு தான் சொல்லணும். ஆனால் இது ரொம்ப இந்த கனமழை பொழிவு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சூழ்நிலையில் இது வந்து இப்போ தற்பொழுது இந்த ஊடகத்திலலாம் எதிர்பாராத ஒரு நேரத்தில் பெருமழை அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி இந்த இந்த டிஆர்பி ரேட்டிங் ஏற்றுறதுக்காக சில நிகழ்வுகள் அப்படின்ற மாதிரி ஒரு தம்ப்நெயில் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம சேனலில் இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுன்றத நான் எனக்கு எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரி டைமில் கொடுக்கணும் அப்படின்றத கரெக்டாக நம்ம அப்டேட்ஸ் கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். இது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து பெருசாக தெரியாது, ஒரு புதுசாகவும் அப்படின்ற மாதிரி தெரியாது. இன்னும் இன்னும் பிற வானிலையாளர்கள் நம்மளை போலவே ஒரு வானிலை தனியார் வானிலை நிறையா சொல்கிற அறிக்கை கொடுக்குற ஆட்கள் தான் அவங்களும் பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி சில இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது வந்து இது நீங்கள் பார்க்குற யாராக இருந்தாலும் என்னோடய சேனல் மட்டும் தான் பார்ப்பீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு தெரியாததும் ஒன்றுமே இருக்க வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஏன்னா இது நம்மளோட சேனல் வந்து தனிப்பட்ட ஒரு சுயலாபத்திற்காக இல்லை, நம்ம நம்மளால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொன்று, என்னென்ன பாதிப்புகள் எப்பப்போ ஏற்படும் அப்படின்றத நம்ம வந்து துல்லியமாக இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடும் என்று இது வந்து நான் வந்து தனிப்பட்ட எப்படி சொல்கிறது, ஃபு ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் வந்து அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அனலைஸ் பண்ணி அப்படிலாம் கிடையாது. நம்ம அந்த பார்க்கக்கூடிய ஒரு வரைபடத்தில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு காற்றின் போக்கு எப்படி இருக்குது, இந்த மாதிரி வந்தால் இப்படி இருக்கக்கூடும் என்ற ஒரு யூகத்தில் நான் வந்து அதை பார்த்து இப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம அறிக்கையாக கொடுத்துட்ருக்கோம். உங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு அதை தான் நான் வந்து ஐஎம்டி ரிப்போர்ட்டை பாருங்கள் அப்படின்றதுக்கான சொல்கிறதுக்கான ரீசனாக தான். அவங்க என்னைக்கு எது கொடுக்குறாங்களோ அது கரெக்டான டைமிங்கில் அவங்க கொடுப்பாங்க. அதை நீங்கள் அதை அதை நோ அதை உற்று நோக்கி பார்க்கலாம். நம்ம சேனலில் இதை வந்து யாரையும் ஒரு பயமுறுத்துறதுக்கோ இல்லை இது வந்து சும்மா இது பொழுதுபோக்கோ அப்படின்லாம் கிடையாது. இது இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், எனக்கு சில வேலைகள் இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்படையக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்கள் வேலையை உங்களோட பணியை நீங்கள் அன்னைக்கு ஒரு ஏதாவது ஒரு ஒரு பணியை வந்து மேற்கொள்ள ஒரு இது வச்சுருப்பீங்க, இன்றைக்கி சடனாக மழை வருது அப்படின்னு, இதெல்லாம் ஒரு முன்கூட்டியே அறிவிப்பு அப்படின்ற மாதிரி ஒரு சில ஒரு சி அது ஒரு காரணத்துக்காக தான் நம்மளை வந்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, இது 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 இன்னொன்று எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நான் செய்கிறேன். இது கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் மேலும் மேலும் நம்மளுடைய சேனலும் கண்டிப்பாக இன்னும் நாலு பேருக்கு தெரியாதவங்களுக்கும் போய் சேரும். இது நம்மளால் பல பல பேருக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும் அப்படின்றது தான் நம்ம தெரிவித்துக் கொள்வது. இன்னும் இன்னும் என்னோடய பணி வந்து மேலும் மேலும் தொடரும்னு நான் வந்து ஆண்டவனை நான் வேண்டிக்குவேன். கண்டிப்பாக இன்னும் என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவேன் இன்ஃபர்மேஷன்ஸை. வானிலை வந்து எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. நாம் சொல்கிறோம், ஒரு சில இடத்துல நேரத்தில் தவறுதலாகவும் இருக்கும், சில நேரத்தில் அது வந்து இதுவாக கரெக்டாக அமையும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாமே எப்போவுமே வந்து சரியாக அமைய போகிறது கிடையாது. ஆனால் இது வரைக்குமே நம்ம கொடுத்துட்ருக்கிறதுல கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது, கண்டிப்பாக கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். நம்பிக்கையோடு இந்த வானிலை அறிக்கையை வந்து நான் பதிவு பண்ணுறேன். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், நேற்றைய மழைப்பொழிவு நேற்றையோடு விலகியது. இனி வரும் நாட்களில் வெயில் அதாவது தாக்கம் அதிகரித்தும் மற்றும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் பதினேழு தேதிக்கு பிறகு ஒரு லேசான மழைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது வந்து பதினேழு பதினெட்டு தேதிகளில் மற்றும் பத்தொன்பது இருபது இருபத்தொரு தேதிகளில் குழப்பமான ஒரு வானிலை, இருபத்தி ரெண்டு தேதிக்கு பிறகு மீண்டும் ஒரு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும் தெரிகிறது. அடுத்தடுத்த நாட்களில் ஏதாவது வா வானிலையில் மாற்றங்கள் இருந்தால் அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி.